ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் சகல உலக மக்களின் அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுள்ளார். ஜோதிடம், எண் ஜோதிடம், வாஸ்து, கைரேகை, ராசிக்கல் தேர்வு, அயல்நாடு செல்ல, கடனை தீர்க்க, மேல் படிப்பு பெற, திருமணம் விரைவில் நடக்க, தொழில் சிறக்க, வேலை கிடைக்க, குழந்தை பெயர் வைக்க, தொழில் பெயர் வைக்க, ராசிக்கல் தேர்வு செய்ய, சோழி பிரசன்னம் பார்க்க, கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்க்க, 48 வருடம் அனுபவம் பெற்ற ஜோதிடர் ஆலோசனைகளை பெற ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் முன்பதிவு பெற்று சந்திக்கவும்.
உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, வட இந்தியாவில் விநாயகர் தன்னுடைய திரு கரங்களில் முள்ளங்கியை வைத்து உண்கின்றார். தென் இந்தியாவிலே தன் கரங்களிலே மோதகத்தை வைத்து கொண்டு ருசி பார்க்கின்றார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலைநிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்களும் நன்மைகளும் தாராளமாக உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையிலே வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ சக்தியும் மற்றும் இன்றைய நாளின் முக்கியத்துவம் பற்றியும் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்றைய நாள் 10/1/2026, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் மார்கழி 26வது நாள். இன்றைய விசேஷம் ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் கண்ணன் திருக்கோலம், ஸ்ரீ வைகுண்டம் கள்ளபிரானுக்கு பால் அபிஷேகம், கருட தரிசனம் நன்று, அஷ்டமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை.
இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை, குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை, திதி சப்தமி மதியம் 12:33 வரை, பிறகு அஷ்டமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்தம் இரவு 7:37 வரை, யோகம் மரண யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சமன் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சதயம் பூரட்டாதி. சந்திராஷ்டிரத்தை பெறுகின்ற ராசி கும்பராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல் வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால் 12ஆம் வீட்டின் அவசியம். நாம் அன்றாட வாழ்க்கையிலே ஒவ்வொரு வினாடியிலும் கூட்டல் கழித்தல் என்ற இரண்டு செயல்கள் நடைபெறுகின்றன. கூட்டல் கழித்தல் என்பதை நாம் வரவு செலவு என்று பொருள் கொள்ள வேண்டும். வாழ்க்கையின் தத்துவமே கூட்டல் கழித்தல் தான் உள்ளது. அதுபோல நம் அன்றாட பிரச்சனைகளுக்கு வரவு செலவில் தான் உள்ளது. ஒருவரது ஜாதகத்தில் 11ஆம் வீடு வரவை தெரிவிப்பது, 12ஆம் வீடு செலவை தெரிவிப்பது. இந்த செலவுகள் எந்த வகையில் இருக்கும் என்பதை நாம் அறிய வேண்டும். இந்த உலகத்தில் பிறந்துவிட்ட நாம் செலவு செய்துதான் வருவாயை பெருக்க வேண்டும். நாம் முதலில் செலவு செய்தால்தான் அடைய வேண்டியதை அடைய முடியும். பொருள் செலவு செய்தோ அல்லது உழைப்பை பெற வேண்டும், அல்லது உழைப்பை அறிவையோ செலவு செய்ய வேண்டும். நம்மிடம் இருக்கும் ஒரு ஆற்றல் வெளிப்பட்டால்தான் வேறொன்று நம்மை வந்து அடைகிறது. விரயஸ்தானத்தின் முக்கிய நிலை பண செலவு மட்டுமன்றி பணத்தை இழப்பதும் தான். ஒரு சிலருக்கு எவ்வளவு சொத்து இருந்தாலும் அது தங்காது. அதற்கு காரணம் அவரது 12ஆம் வீட்டு விரயஸ்தானம்தான். அந்த ரகசியத்தை நாம் தெரிந்து கொண்டால் இதை நாம் புரிந்து கொள்ள முடியும். நாம் கட்டிய பொருளாதாரம், நாம் ஈட்டிய பொருளாதாரம் அல்லது முன்னோர்கள் சேர்த்து வைத்த சொத்துக்கள் எப்படி செலவாகும் என்பதை காணும் இடம்தான் 12ஆம் இடம். அதுபோல ஒருவர் வெளிநாடு செல்ல வேண்டுமென்றால் 12ஆம் வீட்டை பொறுத்துதான் சொல்ல வேண்டும். மேலும் ஒருவருக்கு 12இல் ராகு இருந்தால் அவர் அந்த புத்தியிலோ அல்லது அந்த தசையிலோ வெளிநாடு செல்வார் என்பதை தெளிவாக அறியலாம். மேலும் 12ஆம் இடத்தின் அதிபதியும் அதனையும் கண்டுகொள்ள வழிவகுப்பார். ஒரு சிலர் தங்கள் சொத்தை தான தர்மம் செய்வார்கள், தர்மஸ்தாபனத்திற்கு எழுதி வைப்பார்கள். அப்படிப்பட்ட தகுதியும் சூழ்நிலையும் 12ஆம் வீட்டை கொண்டு அறியலாம். பொதுவாக ஒருவர் ஈட்டிய பொருளை எந்த வழியில் செலவு செய்வார் என்பதை 12ஆம் அதிபதி காட்டி கொடுப்பார். மேலும் பிள்ளைகளுக்கு வரன் தேர்வு செய்யும் போது 12ஆம் அதிபதியை பார்த்து அவர் நல்லவரா கெட்டவரா என்பதை அறியலாம். ஒருவர் எதற்கும் அஞ்சாமல் பாவம் செய்வார். இப்படிப்பட்டவர்களை அடையாளம் காண 12ஆம் வீடு உதவும்.
எனவே திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது 12ஆம் வீட்டை பார்க்க வேண்டும். ஒருவர் போகும் பொழுது இடறி விழுதல், மாடியில் இருந்து விழுதல், உயர்ந்த பதவிகளை இறக்கம் பெறுதல் போன்ற சகல விதமான விவரங்களை 12ஆம் இடத்தை கொண்டு அறியலாம். இடது கண், கை, கால்கள் பாதிப்பு பற்றிய அறிய உதவுவதும் 12ஆம் இடத்தின் அதிபதி தான். மேலும் நமது பல் சம்பந்தப்பட்ட விவரங்களையும் அறியலாம். மனைவியை இழப்பது, மனைவியின் சுகம் இவற்றை நிர்ணயம் செய்வது 12ஆம் இடத்தின் அதிபதியே. எனவே 12ஆம் அதிபதி நிலை எப்பொழுதும் சாதகமாய் இருந்திட கீழ்கண்டவாறு, அதாவது இந்த எளிய பரிகாரத்தை செய்து நாம் பலாபலனை பெறலாம். 12ஆம் வீட்டில் தசை நடப்பவர்களுக்கு நல்ல பலன் வேண்டுவோரும் சனிக்கிழமை நவகிரகத்தை வழிபட்டு வர வேண்டும். உள்ளூரில் உள்ள ஆலயத்திற்கு சென்று நவகிரக சந்நிதியை வழிபட்டு கற்பூரம் ஏற்றி வந்தாலே தோஷம் விரயங்கள் குறைந்து லாபங்கள் பெருகும். நாளைய தினம் யார் யாருக்கெல்லாம் தாய் மாமனால் நலம் பெறுவோர் யார் என்பதை அறிய அதற்கு உரிய கிரக இணைவு என்ன, அதற்கு உண்டான பரிகாரம் என்ன என்பதை நாளைய தினம் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிட கிரக இணைவுகளை புரிந்து அறிந்து தெரிந்து பிறருக்கு வழி நடத்துகின்ற பகுதியும் இதுதான். ஜோதிடத்தை இந்த பதிவின் மூலம் நாம் கற்று பிறருக்கு வழிநடத்த உதவி செய்கிறது. இரண்டாம் பாவம். ஜாதகத்திலே இரண்டாம் பாவம் என்றால் தனம், குடும்பம், வாக்கு என்ற ஸ்தானத்தை காட்டுகின்ற பாவம். இப்பொழுது எந்தெந்த கிரகங்கள் அந்த வீட்டிலே இருந்தால் என்னென்ன பலன்? இரண்டாம் வீட்டிலே சூரியன் இருந்தால் பேச்சில் உஷ்ணம் அதிகமாகும், அனல் பறக்கும், கேட்பவர்களுக்கு எரிச்சலாய் இருக்கும். இரண்டாம் வீட்டில் சந்திரன் இருக்க உங்கள் பேச்சு மிகவும் குளுமையாய் இருக்கும். இரண்டாம் வீட்டில் செவ்வாய் இருக்க வாக்கு கடுமையாக இருக்கும், மற்றும் மனம் புண்படிபடி பேசுவீர். இரண்டாம் வீட்டில் புதன் இருக்க பேச்சு நிபுணத்துவமாக இருக்கும். இரண்டாம் வீட்டில் குரு இருக்க மற்றவர்களுக்கு போதனை செய்து கொண்டே இருப்பீர்கள், ஆலோசனை வழங்கி கொண்டே இருப்பீர்கள். இரண்டாம் வீட்டில் சுக்கிரன் இருக்க அழகாகவும் இனிமையாகவும் இருப்பீர்கள். இரண்டாம் வீட்டில் சனி இருக்க பேச்சில் கடுமை கொள்வீர்கள், கெட்ட விஷயம் சொன்னால் பலிக்கும், பேச்சால் உங்களுக்கு வீண் விரோதம் உண்டாகும். இரண்டாம் வீட்டு ராகு இருந்தால் பேச்சில் கடுமை இருக்கும், பேச்சால் பல பிரச்சனைகள் உண்டாகும், எரிச்சலை தரும், காரிய தடை ஏற்படும், தன் வாயாலே தன் முன்னேற்றத்தை கெடுத்துக் கொள்வீர்கள். இரண்டாம் வீட்டிலே கேது இருந்தால் ஆன்மீகத்தை பற்றி நிறைய பேசுவீர்கள், தத்துவங்கள் வேதாந்தங்கள் பேசுவீர்கள். நாளைய தினம் இரண்டாம் வீட்டு அதிபர் எங்கெங்கு இருந்தால் என்னென்ன பலன்களை செய்வார் என்பதை தொடர்ந்து நாம் காண இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே 2026 புத்தாண்டிலே மகாலட்சுமி ராஜயோகம் 3 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும். குறிப்பாக ஜனவரி 18 அன்று செவ்வாய் கிரகம் மற்றும் சந்திரன் மகர ராசியிலே சேர்ந்து மகாலட்சுமி ராஜயோகத்தை உருவாக்குகின்றன. இந்த யோகம் செல்வம் மற்றும் நிதி முன்னேற்றத்தின் சிறந்த அதிர்ஷ்டத்தை குறிப்பிட சில ராசிக்காரர்களுக்கு வழங்கும். ஜோதிட கணிப்புகளின்படி 2026ஆம் ஆண்டின் தொடக்கம் மிகவும் சிறப்பானது. இந்த ஆண்டிலே பல கிரகங்கள் மாற்றங்கள் இடம்பெறும். இது சில ராசிகளுக்கு நல்லதையும் சில ராசிகளுக்கு கெட்டதையும் கொடுக்கும். அதே புத்தாண்டில் முதல் மாதமான ஜனவரியிலே உருவாகும் பல்வேறு சுப மற்றும் ராஜ யோகங்கள் mesham முதல் meenam வரையான அனைத்து ராசிகளுக்கும் நேர்மறையான மாற்றங்களை ஏற்படுத்தும். குறிப்பாக ஜனவரி 18 அன்று செவ்வாய் கிரகம் மற்றும் சந்திரன் மகர ராசியில் சேர்ந்து மகாலட்சுமி ராஜயோகத்தை உருவாக்குகின்றன. இந்த யோகம் செல்வம் மற்றும் நிதி முன்னேற்றத்தில் சிறந்த அதிர்ஷ்டத்தை சில ராசிக்காரர்களுக்கு வழங்கும். அந்த ராசிக்காரர்கள் யார் என்பதை பார்க்கலாம். முதலிலே mesham. மேஷ ராசிக்காரர்களுக்கு 10வது வீட்டிலே செவ்வாய் சந்திரன் சேர்க்கையால் மகாலட்சுமி ராஜயோகம் தோன்றுகிறது. இதனால் உங்கள் ராசி வேலை மற்றும் தொழில் முன்னேற்றம் காணப்படும். இப்பொழுது வரை வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலையை பெறுவார்கள். ஏற்கனவே பணிபுரிபவர்கள் புதிய பொறுப்புகளை பெற்றுக் கொள்வார்கள். முதலீடுகளில் லாபம், நீண்டகால வேலைகளில் வெற்றி மற்றும் கூட்டு தொழில் முனைப்பில் நல்ல லாபம் கிடைக்கும். தந்தையுடன் இருந்த மனக்கசப்பு இருக்காது. ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு 9வது வீட்டிலே செவ்வாய் சந்திரன் சேர்க்கையால் மகாலட்சுமி ராஜயோகம் உருவாகிறது. இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். வெளிநாட்டு பயணங்கள், ஆன்மீக ஆர்வம், தொழில் லாபம், பதவி உயர்வு, நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுதல் போன்ற பல சாதக மாற்றங்கள் ஏற்படும். நிதியிலே நல்லதொரு மாற்றம் உண்டாகும். அடுத்தது dhanusu. dhanusu ராசி 2வது வீட்டிலே செவ்வாய் சந்திரன் சேர்க்கையால் மகாலட்சுமி ராஜயோகம் தோன்றுகிறது. எதிர்பாராத நிதி ஆதாயங்கள், பண சேமிப்பு, தொழில் முன்னேற்றம், சிக்கிய பணம் கைக்கு வரல், நிதி நிலை உயர்வு மற்றும் வேலைகளை வெற்றிகரமாய் முடிப்பது போன்ற பல வாய்ப்புகள் ஏற்படும். இந்த யோகத்தின் மூலம் mesham, rishabam மற்றும் dhanusu ராசிக்காரர்களுக்கு 2026ஆம் புத்தாண்டிலே தொடக்கத்திலே பணம், செல்வம் மற்றும் முன்னேற்றத்தில் சிறந்த அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க வாய்ப்பு உள்ளது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட பலாபலன்கள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ராசி மற்றும் ஜாதகத்தை பார்வை செய்ய, அதன் மூலம் பலாபலன்களை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை பூர்த்தி செய்வதற்கு முன்பு நாம் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே ராசி பலன், தினப்பலன், பலாபலன்கள் இதில் தான் வருகிறது. மேலும் ஒவ்வொரு நாளும் 8 மணி அளவிலும் காலையிலே, மாலையிலே 6 மணி அளவிலும் 12 ராசிகளுக்குரிய ஜனவரி மாத பலாபலன்கள் ஏற்கனவே எல்லா ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்பட்டது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி என்னவென்றால் 6வது பகுதி. இந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்குரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும், எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிலருக்கு அஜீரணம் சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். சிலருக்கு வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அமையும். பழைய நண்பர்கள் உதவுவார்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். புது வேலை சிலருக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிலருக்கு அஜீரணம் சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். சிலருக்கு வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அமையும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய நண்பர்கள் உதவுவார்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். புது வேலை சிலருக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் வந்து போகும். மற்றபடி கடந்த கால சுகமான அனுபவங்கள் எல்லாம் மனதிலே நிழலாடும். நீண்ட நாட்களாக வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடி மாற்றங்கள் செய்து லாபத்தை ஈட்டு உத்தியோகத்தில் அமைதி நிலவும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தோருக்கு தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் வந்து போகும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றபடி கடந்த கால சுகமான அனுபவங்கள் எல்லாம் மனதில் நிழலாடும். நீண்ட நாட்களாக வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். கலை பொருட்களை வாங்கும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் அதிரடியான மாற்றம் செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். மற்றபடி எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகையை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள்.
மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தோருக்கு உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். மற்றபடி எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர் சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகையை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். பயணங்களில் நிதானம் தேவை. மற்றபடி தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறை குறை எடுத்து சொன்னால் கோபப்படாது. வியாபாரத்தில் வேலையாட்களுடைய தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம். உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும், கவனம் தேவைப்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். பயணங்களில் நிதானம் தேவை. மற்றபடி தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தில் உள்ளவர் உங்கள் நிறை குறை எடுத்து சொன்னால் கோபப்படாது. வியாபாரத்தில் வேலையாட்கள் தொழில் ரகசியங்களை சொல்லிக்கொண்டு இருக்க வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும், கவனம் தேவைப்படுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகள் அடங்கும். பிள்ளைகளால் ஆறுதல் கிடைக்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். தேவைகளை பூர்த்தியாகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிர்ப்புகள் அடங்கும். பிள்ளைகளால் ஆறுதல் கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கனமாய் இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். வேலைகளை உடனடியாய் முடிக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு சுமார்தான். உத்தியோகத்தில் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கனமாய் இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலைகளை உடனடியாக முடிக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு சுமார்தான். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பேச்சில் மட்டும் நிதானமாய் இருந்து கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் நிதானமாய் சென்று வரவும். மற்றபடி அலைச்சல் ஏற்பட்டாலும் கூட புதிய முயற்சிகள் யாவும் வெற்றி அடை. பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். புதுமை படைக்கின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பேச்சில் மட்டும் நிதானமாய் இருந்து கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வண்டி வாகனங்கள் நிதானமாய் சென்று வரவும். மற்றபடி அலைச்சல் ஏற்பட்டாலும் கூட புதிய முயற்சிகள் யாவும் வெற்றி அடையும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வழியே வந்து உதவுவார்கள். புதுமை படைக்கின்றன. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படலாம்.
சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர் சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி வசப்படாமல் இருங்கள். இரண்டாவது முயற்சியிலே சில காரியங்கள் முடியும். சிலவற்றிற்கு உங்கள் அவசர முடிவுகள் தான் காரணம் என்பதை உணர்வீர்கள். வியாபாரத்தில் வசூல் மந்தமாக இருக்கும். உத்தியோகத்தில் வேலை சுமை குறையும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உணர்ச்சி வசப்படாமல் இருங்கள். இரண்டாவது முயற்சியில் சில காரியங்கள் முடியும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலவற்றை உங்கள் அவசர முடிவுகள் தான் காரணம் என்பதை உணர்வீர்கள். வியாபாரத்தில் வசூல் மந்தமாக இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் வேலை சுமை குறையும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். குடும்பத்தாரின் விருப்பங்கள் நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொறுமை தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கை, ஜாக்கிரதை, கவனம், பொறுப்பு இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த ஆஞ்சநேய மூர்த்தியினுடைய வழிபாடு தேவைப்படுகிறது. குறிப்பாக அனுமன் சாலிசா என்ற மகா மந்திரத்தையும் அல்லது சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். மீன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை நீங்களே முடிப்பது நல்லது. அடுத்தவர் மனசு காயப்படும்படி பேசாதீர்கள். சிலரின் நயவஞ்சக செயலை நினைத்து வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார்கள். உத்தியோகத்தில் சிறு சிறு அவமானங்கள் வந்து நீங்கும். தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டிய நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில வேலைகளை நீங்களே முடிப்பது நல்லது. அடுத்த மனசு காயப்படும்படி பேசாது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில நயவஞ்சக செயலை நினைத்து வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் சிறு சிறு அவமானங்கள் வந்து நீங்கும். தர்ம சங்கடமான சூழல்களை சமாளிக்க வேண்டிய நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு, தொலைபேசிகளை நீங்கள் தொடர்பு கொண்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு பகிர்ந்து நான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.